அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இது உங்கள் Islam Of Unity channel. இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த திக்கரை நீங்கள் 100 தடவை ஓதுனீங்கன்னா நீங்கள் தான் மிகப்பெரிய பணக்காரர். அது என்ன திக்ருங்கிறத இன்ஷால்லா நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். ஒரு முறை பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட ஏழை சஹாபிகள் வந்து கேட்குறாங்க, யாரை சொல்லலாம், பணக்கார சஹாபிகள் பார்த்தீங்கன்னா அவங்க ரமலான் மாதத்தில் தானம் தர்மம் சதக்கா ஜக்காத்தெல்லாம் கொடுக்குறாங்க, எங்களால் எது முடியல, அவங்க போருக்கு வேண்டிய பொருளெல்லாம் வாங்கி தராங்க, நாங்கள் ஏழையாக இருக்கோம், எங்களால் எது முடியல யாரை சொல்லலாம்னு சொல்லி மிகவும் வருத்தத்தோடு கூறிய போது அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, எதுக்கு நீங்கள் வருத்தப்படுறீங்க, சுபஹானல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் 100 தடவை ஓதுங்க, ஒரு தர்மம் செய்த நன்மை இல்லையா, அல்ஹம்துலில்லாஹ் 100 தடவை ஓதுங்க, தர்மம் செய்த நன்மை பெறவில்லையா, அல்லாஹ் அக்பர் 100 தடவை ஓதுங்க, தர்மம் செய்த நன்மை பெறவில்லை என்று அல்லாஹ்வோட தூதர் என்ன சொன்னாங்க, சொல்லி கொடுத்தாங்க. இதை கேட்ட ஏழை சஹாபிகள் வேகமாக போய் என்ன செய்கிறாங்க, அவங்க இந்த திக்கரை ஓதுறாங்க. இதை பார்த்த பணக்கார சஹாபிகளும் ஓதி விடுறாங்க. உடனே ஏழை சஹாபிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, யாரை சொல்ல நாங்கள் ஏழையாக இருக்கோம், இந்த திக்கரை ஓதி நாங்கள் தர்மம் செய்த நன்மையை பெறலாம்னு பார்த்தா பணக்கார சஹாபியும் அதை செய்கிறான்னு கேட்டப்ப அது அல்லாஹ்வுடைய நாட்டம், என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று கூறினார்கள். இப்போ காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ரமலான் மாதத்தில் இருக்கோம். நம்ம நிறைய தான தர்மங்கள் சதக்கா செய்யணும்னு நினப்போம். வசதி இருந்தால் நம்ம செய்யலாம், வசதி இல்லாத பட்சத்தில் நம்ம வருத்தப்படக்கூடாது. நம்ம என்ன செய்யலாம், ஒரு நாளைக்கு சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த வார்த்தைகளை அதிகமாக கூறி நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அல்லாஹ்விடத்தில் வந்து அதிகமான தானம் தர்மங்கள் சதக்கா செய்த நன்மையை நம்ம பெறக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். சஹாபாக்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வசதியாக இருக்காங்க, அவங்க வீடு வாசல் வாங்கிட்டாங்க, அவங்க வந்து பொருள் வாங்கிட்டாங்கன்னு இப்போ பொறாம பட மாட்டாங்க. அவங்க ஜக்காத் பண்ணுறாங்க, அவங்க சதக்கா பண்ணுறாங்க, நாம் நன்மையான விஷயம் செய்ய முடியலேன்னு வருத்தத்தோட சஹாபாக்கள் இருப்பாங்க. நம்மளும் அது மாதிரி என்ன செய்யணும், இந்த ரமலான் மாதத்தில் நம்ம முடியல, நம்ம வசதி இல்லாதவங்க நம்ம என்ன செய்யலாம், இந்த மாதிரி திக்ருகளை ஓதி அல்லாஹ்விடத்தில் அதிகமான நன்மைகளை பெறலாம். சுபஹானல்லாஹ் அப்படின்னு யார் 100 தடவை ஓதுறாங்களோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அல்லாஹ் தூயவன். அது மட்டும் இல்லை, அவங்க 100 இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் 100 அடிமைகளை விடுதலை செய்த நன்மை கிடைக்கிறது, 100 முறை ஹஜ்ஜு செய்த நன்மை கிடைக்கிறது, 1000 100 பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, 100 நன்மைகள் எழுதப்படுகின்றன. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொன்னோம்னா ஒட்டகத்தை 100 ஒட்டகத்தை அல்லாஹ்வோட பாதையில் கொடுத்த நன்மையை நம்ம படிக்கிறோம். அல்லாஹ் அதே மாதிரி கேட்டிங்கன்னா அல்லாஹ் அக்பர்னு கேட்டிங்கன்னா வானத்துக்கு பூமிக்கு உள்ள தூரம் எவ்வளோ இருக்கும் அவ்வளோ நன்மைகளையும் ஒவ்வொரு நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த வார்த்தைக்கு இணையே கிடையாது. இந்த வார்த்தையை ஒரு தெராசுலையும் 7 பூமி 7 வானத்தையும் வச்சாலும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் தான் ஒரு சிறந்ததாக இருக்குது. அப்படிப்பட்ட திக்ர், இந்த திக்கரை நம்ம ஓதி நம்ம என்ன செய்யலாம், அதிகமான நன்மைகளையும் தான தர்மங்கள் சதக்கா செய்த நன்மைகளையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம பெறக்கூடியவங்களாக இந்த ரமலான் மாதத்தில் இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுபஹானத்தாலா நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.